Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடம், சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீங்கை திட்டமிடுகிறவர்களின் இருதயத்தில் கபடம் இருக்கிறது. சமாதானம் செய்கிற ஆலோசனைக்காரர்களின் இருதயத்தில் சந்தோஷம் இருக்கிறது. தீய எண்ணமும் ஒழுங்கினமும் உள்ளவர்கள் துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் பாக்கியத்தை இழந்து போவார்கள். சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். ஆகவே நாம் துன்மார்க்கத்திற்கு ஏதுவாய் நடக்காமல் பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வல்லமையுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.